ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூற்றி பதினான்காவது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தத்தை இதுகாரும் அனுபவித்து நிறைவு செய்திருக்கிறோம். அந்த திருமாலை பிரபந்தத்தை பற்றிய ஒரு தொகுப்பு ஆக நிறைவுரையாக தொகுப்பினை வழங்குகிறேன். திருமாலை அறியாதார் பெருமாளை பெருமாளை திருமாலையை அறியாதாரே. திருமாலை என்னும் திவ்ய பிரபந்தத்தை அறியாதவர்கள் திருமாலை பெருமாளை அறியாதவர்களே என்று கூறுவர் பெரியோர்கள். இந்த பழமொழியின் மூலம் இந்த திவ்ய பிரபந்தத்தின் சிறப்பினை நாம் அறியலாம். ஒரு விஷயத்தை குறித்து பல செய்யுட்கள் கூறுவது மாலை எனப்படும். தமிழில் பல வகை பிரபந்தங்களுள் மாலை என்பதும் ஒன்று. திரு என்னும் சொல் சிறப்பு பொருளை காட்டி மாலைக்கு அடைமொழியாய் திருமாலை என நிற்கிறது. இப்பிரபந்தம் அரங்கநாதனை பற்றி பாடுவதனால் திருமாலை என சிறப்பித்து கூறப்பட்டது என்றும் சொல்லலாம். இப்பாமாலை ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளில் சாத்தப்படும் பூமாலை போலே உள்ளதாலும் இந்நூல் திருமாலை என பெயர் பெற்றது. சொல்மாலை ஆகிய இந்த அழகிய பாமாலையை பகவானுக்கு சூட்டியவர் விப்ரநாராயணர் என்ற இயற்பெயர் கொண்ட தொண்டரடிப்பொடியாழ்வார். வனமாலையின் எம்பெருமானனுடைய வனமாலையின் அம்சமாகிய இந்த ஆழ்வார் பகவானுக்கு திருமாலை பாடியது மிகவும் பொருத்தமல்லவா? தொண்டரடிப்பொடி தோன்றிய தொல்நகரம் திருமண்டங்குடி. தொண்டரடிப்பொடி தோன்றிய தொல்குலம் பூர்வசிக ஸ்ரீ வைஷ்ணவ அந்தணர் குலம். அவர் தோன்றிய திருநட்சத்திரம் மார்கழியில் கேட்டை. மாதங்களில் நான் மார்கழியாயிருக்கிறேன், மாசானாம் மார்கசீர் சோகம் என்று கீதாச்சாரியனான கண்ணன் எம்பெருமானும் நீளாதுங்க ஸ்தனகிரி தடி சுப்தம் தோத்திய கிருஷ்ணம் என்கின்றபடி மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று பாடி அவனை எழுப்பின ஆண்டாள் நாச்சியார் உகந்த உயர்வும் திரு அத்தியன உற்சவம் தொடங்குகிற காலமாகிற கௌரவமும் தேவர்கள் தினத்திற்கு பிரம்மமூர்த்த முகூர்த்தம் ஆகிற மகிமையும் அரங்கத்தம்மானை தில் திருப்பள்ளி உணர்த்தும் மாதமாயிருக்கும் பெருமையும் ஆகிய நன்மைகளை உடையது இந்த மார்கழி மாதமே ஆகும். இந்த மாதம் இந்த ஆழ்வாரின் அவதாரத்திற்கும் நேர்ந்தது. மார்கழியில் கேட்டை. இந்த ஆழ்வார் அவதாரத்தாலும் ஆச்சாரியர்களில் பெரிய நம்பிகள் பிறப்பாலும் இந்த சிறந்த ஸ்ரீ வைஷ்ணவ நட்சத்திரமாய் விளங்குகிறது மார்கழியில் கேட்டை. மாதங்களில் சிரேஷ்டமானது மார்கழி, நட்சத்திரங்களில் சிரேஷ்டமானது ஜேஷ்டை கேட்டை. ஞான சிரேஷ்டர் இவ்வாழ்வார். மன்னிய சீர் மார்கழி கேட்டையில் தொல்புகழ் சேர் தொண்டரடிப்பொடி தோன்றியது தகுதியே.
திருமாலின் திருவடி சூடும் தகைமையினராய் வேதாந்த விசாரம் பண்ணக்கூடியவர்கள் பொலிந்த பரம வைதிக வம்சத்தில் உதித்து சகல வேதார்த்த சாரங்களை உலகிற்கு உபகரித்த அந்தணர்களுள் முதன்மையானவரான விப்ரநாராயணரை மாமறையோன் என்றார் பெரிய ஜீயர் மணவாள மாமுனிகள். மிக்க வேதத்தின் உட்பொருள் என்று மதுரகவிகள் அருளிச் செய்த ததீய தாஸ்யமே அடியார்க்கு அடிமைத்தனமே இவருக்கு நிரூபகமும் தாரகமும் திருநாமமும் ஆயிற்று. என் செய்வான் தோன்றினேனே என்று தம் பிறப்பை பாழ் பிறப்பாக தம்மையே தாழ்த்தி பேசிக்கொண்டாலும் நச்சிய நைச்சிய அனுசந்தானம் செய்த போதிலும் இவர் பிறப்பே பிறப்பு, மற்றவர்கள் பிறப்பு மறக்க வேண்டிய பிறப்பு. பூமாலை சூட்டி பாமாலை பாடப் பிறந்தவர் இவர். பிறந்த பின் மறந்திலேன் என்கின்ற பெருமை இவருக்குண்டு. வாடாத மாலையாகிய வைஜெயந்தியாக இருந்த இவர் பூமாலை சூட்டியதோடு நில்லாமல் செந்தமிழில் பெய்யும் மல் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையை பாடி நித்திய கைங்கரிய நிரதராய் நிலை நின்ற புகழ் பெற்றார். மற்றொன்றும் வேண்டா மனமே மதிலரங்கர் கற்றினம் மேய்த்த கழலினை கீழ் உற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டர் அடிப்பொடி எம் பெருமானை எப்பொழுதும் பேசு என்றார் திருவரங்க பெருமாளரையர் தமது தனியனில். பெரிய பெருமாளையும் பெரிய கோவிலையும் மட்டுமே பேணி மற்றுமோர் தெய்வமுண்டே என்று மற்ற எந்த ஒரு அர்ச்சாவதார எம்பெருமானையும் பாடாத பதிவிரதா தர்மம் இவர் ஒருவருக்கே உண்டு. திருவரங்க செல்வனுக்கு பதின்மர் பாடும் பெருமாள் என்னும் பெருமையை அளித்த இவ்வாழ்வாரது இதய கமலம் அரங்கனை கண்டு மலர்ந்து உள்ளம் உருகி உவப்புடன் இனிய தமிழில் இயற்கை அழகுடன் தேனொழுகும் பாசுரங்களை பொழிந்தது. அப்பாசுரங்களாகிய மலர்களை கொண்டு கட்டப்பட்ட மாலைதான் திருமாலை ஆகும். திருமாலை பிரபந்த பாசுரங்களின் சுருக்கமான கருத்து தொகுப்பினை இப்பொழுது அனுபவிக்கலாம். தற்செயலாக ஒரு பயனை உத்தேசிக்காமல் ஸ்வயம் பிரயோஜனமாக தம்மால் செய்யப்பட்ட திருநாம சங்கீர்த்தன பலத்தாலே யமன் அவனுடைய தூதர்கள் முதலானோர் தலையிலே காலை வைத்தேன் என்றார் முதல் பாட்டில். மேலும் அத்திருநாமத்தை கற்றவர்கள் அரசகுலத்தின் பெருமையை ஒத்த பெருமை அடைவார்களும் என்றார். திருநாம சங்கீர்த்தனத்தினுடைய இனிமையை அனுபவிக்கும் எனக்கு அந்த அனுபவத்தை விட்டு நீண்ட தூரத்தில் உள்ள பரமபதமும் தேவையில்லை என்றார் இரண்டாம் பாட்டில். அந்த திருநாம சங்கீர்த்தனம் செய்ய தடையாயிருக்கும் சம்சாரத்தில் ஒரு பிறவி வேண்டாம், இனி பிறவி வேண்டாம் என்றார் மூன்றாம் மூன்றாம் பாட்டில். சத்திரபந்துவை போல பாவம் மிகுந்தவர்களுக்கும் திருநாமம் சொல்ல தகுதி இருக்கும் போது இந்த உலகில் உள்ளவர்கள் இதனை இழந்து பல பிறவிகள் எடுத்து வருந்துகிறார்களே என்றார் நான்காம் பாட்டில். நிலையில்லாதவையும் அற்பமானவையுமான இன்பம் தரும் பெண் தொடர்பு முதலான பிராகிருதமான இன்பங்களை விரும்புகிறவர்கள் அறிவிலிகள் என்றார் ஐந்தாம் பாட்டில். இந்த இன்பங்களை அனுபவிப்பவர்களின் நிலை, அவர்கள் அனுபவிக்கும் விஷயம் இன்பம் எப்படி நிலையற்றவையாகுமோ அதே போன்று அவர்களும் நிலையற்றவர்களே ஆவர் என்று சொன்னார் ஆறாம் பாட்டில். வேதத்துக்கு புறம்பான பௌத்தம், சமணம் முதலான மதங்களை பற்றி நின்று மோட்சமடைந்து விடலாம் என்று மயங்கி நிற்கிற புறச்சமைகளை ஒதுக்கி சம்சாரிகள் சரியான தர்ம வழியின்படி நின்று தேவர்களை காப்பதற்காக இலங்கையை தனது அம்புகளால் வீழ்த்திய சக்கரவர்த்தி திருமகனே அடையத்தக்கவன் என்று உபதேசித்தார் ஏழாம் பாட்டில். இப்படியாக ஆழ்வார் சொன்ன பின்பும் இசையாமல் தூற்றுபவர்களை கொலை செய்வது அவர்களுக்கும் உலகுக்கும் நல்லது என்றார் எட்டாம் பாட்டில். இப்படியாக ஆழ்வார் சொன்ன பின்பும் அதற்கு இசையாமல் தூற்றுபவர்களை கொலை செய்வது அவர்களுக்கும் உலகுக்கும் நல்லது என்றார் எட்டாம் பாட்டில். இந்த விஷயத்தில் இசைந்து ஸ்ரீ ராமபிரானை அடைவதும் அரிதாயிருக்கிறதே என்று தயங்கியவர்களுக்கு எந்த விதமான தகுதியையும் பார்க்காமல் தானாகவே ஓடி வந்து பிடித்து கொள்ளும் தன்மையை உடைய எளியவனான கண்ணனை பற்றுங்கள் என்கிறார் ஒன்பதாம் பாட்டில். கண்ணனும் இந்த காலத்தில் இல்லையே என்றவர்களுக்கு கண்ணனும் இந்த காலத்தில் இல்லையே என்றவர்களுக்கு அந்த கண்ணனே பெரிய பெருமாளாக திருவரங்கத்தில் வந்து பள்ளி கொண்டிருக்கிறான், ஆகையாலே அவனை பற்றுங்கள் என்றார் பத்தாம் பாட்டிலே. அப்படிப்பட்ட பெரிய பெருமாளையும் பற்றாதவர்கள் அவன் திருநாமத்தையும் அவனிடமான திருவரங்கம் என்றும் சொல்ல முடியாதவர்கள் கருவிலே திருவிழாதவர்கள் என்றார் பதினோராம் பாட்டில். தாம் பெரிய பெருமாளை பெற்றிருந்தாலும் அவரை பெறாதிருக்கும் பிறர்படும் அனர்த்தத்தை துன்பத்தை பொறுக்க முடியவில்லை. அவனது திருநாமத்தை மற்றவர் கூற கேட்டாலும் போதுமே, அதூட வேண்டாம், அவன் உறையும் ஊரான திருவரங்கத்தின் பெயரை மட்டும் கூறினால் பிழைத்துக் கொள்ளலாமே, அதனையும் செய்யாமல் சம்சாரத்தின் துயரத்தில் ஆழ்கின்றனரே என்கிறார் பன்னிரெண்டாம் பாட்டில். உலகில் உள்ளவர்கள் அனைவரும் திருவரங்கம் என்று மட்டும் சொன்னாலேயே உய்ந்து போகலாமே, வாழ்ந்து போகலாமே என்று பாரித்தார் பதிமூன்றாம் பாட்டிலே. சம்சாரிகளுக்கு உப உபதேசம் செய்ததால் வந்த விடாய் தீர, களைப்பு தீர திருவரங்கத்தின் பெருமைகளை சொன்னார் பதினாலாம் பாட்டிலே.
தமக்கு உபாயமும் அந்த உபாயத்தால் அடையப்படும் இலக்கும் உபேயமும் நானே என்னும் விஷயத்தில் உள்ள சந்தேகத்தை தீர்த்து தமக்கு எம்பெருமானோடு உள்ள இயற்கை உறவு பற்றி அறிவு உண்டாக்கினதனை சொன்னார் பதினைந்தாம் பாட்டிலே. மிக பெரியதான பகவத் விஷயத்துக்கு தக்கபடி தமக்கு பக்தி பெருகினபடியை சொன்னார் பதினாறாம் பாட்டில். தம்மையும் எதிர்பாராமல் தம்முடைய கரணமான ஒரு பொறியான கண் தம்மை விட முந்திக்கொண்டு பகவத் விஷயத்தில் மேல் விழு மேல் விழுந்து மகிழ்ந்தபடியை சொன்னார் பதினேழாம் பாட்டிலே. கண்களுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவம் புறவெள்ளமிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகியபடியை சொன்னார். மகிழ்ச்சியால் பெருகிய ஆனந்த கண்ணீர் சுவர் போன்று கண்கள் முன்பாக நின்று பார்வையை மறைப்பதால் அனுபவிக்கக்கூடிய விஷயமான பெரிய பெருமாளை மறைக்கிறது என்று வருந்துகிறார் என்று வருந்துகிறது என்கிறார் பதினெட்டாம் பாட்டிலே. அசேதனமான தனது உடல் பகவத் விஷயத்தில் சேதனனைப் போல ஈடுபட்டு உருகியபடியை சொன்னார் பத்தொன்பதாம் பாட்டில். அசேதனமான தமது உடல் பகவத் விஷயத்தில் சேதனனைப் போல ஈடுபட்டு உருகியபடியை சொன்னார் பத்தொன்பதாம் பாட்டிலே. அரங்கனோடு உறவையும் அவனுடைய அழகையும் அறிந்தவர்களுக்கு அவனை விட்டு அகல முடியாது என்றார் இருபதாம் பாட்டில். அவனை நெஞ்சம் அளவிட்டு அறிய முடியாது என்றார். நெஞ்சமே, ஸ்ரீ ரங்கநாதனின் அழகை அளவுபடுத்தலாம் என்பது எல்லையற்ற காலம் இந்த அழகை அனுபவிக்கும் திறன் இல்லாத காரணத்தினால் உனது அறிவை இழந்து பேசுவது போன்றுள்ளது என்கிறார் இருபத்தி ஓராம் பாட்டில். அவனை வாயால் அளவிட்டு பேச முடியாது என்கிறார். மனதால் ஆராய இயலாத ஒன்றை எப்படி வாக்கால் கூற இயலாது? அப்படி பேச இயலும் என்று எண்ணுவதே தவறு என்கிறார் இருபத்தி இரண்டாம் பாட்டில். வாயாலே அளவிட்டு பேச முடியாத ஒன்றை, மனதால் ஆராய இயலாத ஒன்றை எப்படி வாயால் பேச முடியும்? மனதிலேயே எண்ண முடியவில்லை, அப்படி பேச இயலும் என்று எண்ணுவதே தவறு என்கிறார் இருபத்தி இரண்டாம் பாட்டிலே. அப்படியானால் மறந்து பிழைக்கலாமே எனில் மறக்க முடியாது என்றார் இருபத்தி மூன்றாம் பாட்டில். அவனை முழுவதுமாக நினைக்கவும் இயலவில்லை, அவனை பற்றி முழுவதுமாக பேசவும் இயலவில்லை. அப்படியெனில் அவனை மறந்து இருப்பதுதானே. பெரிய பெருமாளின் சயன அழகில் மிகுந்த ஈடுபாடடைந்த நான் அதனை அவனை மறந்து எப்படி வாழ இயலும் என்கிறார் ஆழ்வார். தமக்கு ஏற்பட்ட அன்பு எம்பெருமானுடைய பெருமைக்கு தக்கதாயிராமையாலே அது கள்ளத்தனமான அன்பு என்கிறார் இருபத்தி நான்காம் பாட்டில். சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட சாதனங்களான கரும ஞான பக்தி யோகங்கள் தம்மிடம் இல்லை என்றார் இருபத்தைந்தாம் பாட்டில். தம்மிடம் கர்ம ஞான பக்தி யோகங்கள் இல்லாதது மட்டுமல்ல, பெண்கள், சூத்திரர்கள் உட்பட அனைவராலும் கடைப்பிடிக்க வல்ல மோட்ச சாதனமான அர்ச்சனை செய்தல், துதித்தல் முதலானவையும் இல்லை என்றார் இருபத்தி ஆறாம் பாட்டில். குரங்குகள், அணில்கள் முதலான விலங்குகளுக்குள்ள நல்ல எண்ணம் கூட தனக்கு இல்லை என்றார். ஸ்ரீரங்கநாதனுக்கு உண்டான அனைத்து விதமான கைங்கரியமும் செய்யும் தகுதியை பெற்றிருந்த போதிலும் அவனுக்கு அத்தகைய கைங்கரியம் ஏதும் அவர் செய்யாமல் உள்ளதாக கூறுகிறார் இருபத்தி ஏழாம் பாட்டில். பானை இடர்பட்ட போது அதற்கு உண்டான எம்பெருமானே ரட்சகன் என்று கஜேந்திரன் உறுதியாக இருந்தான். அது போன்ற உபாயத்தில் தனக்கு அந்த போன்ற உபாயத்தில் உறுதி தமக்கு இல்லை என்றார் இருபத்தெட்டாம் பாட்டில். விலட்சணமான பகவத் சம்பந்தம் உள்ள தேசவாசமும் தமக்கு இல்லை என்றார். எம்பெருமான் மிகவும் விருப்பத்துடன் எழுந்தருளியுள்ள சாலக்கிராமம், அயோத்தி, திருவரங்கம் முதலான திவ்ய தேசங்களில் பிறந்து வாசம் செய்பவர்களை அவன் காப்பாற்றுவான், எம்பெருமான் காப்பாற்றுவான். அப்படிப்பட்ட பாக்கியமும் தனக்கு இல்லை என்றார் இருபத்தி ஒன்பதாம் பாட்டில். இப்படி நன்மைகள் ஒன்றும் இல்லாதிருப்பதோடு அல்லாமல் பிறர்க்கு தீங்கு செய்தல் முதலான தீமைகள் ஏராளமாக என்னிடம் உள்ளன என்றார் முப்பதாம் பாட்டில். அனாதிகாலமாக பழகி வந்த பிராகிருதமான உற்றார் உணவினருக்கும் ஆகாதவனாகிவிட்டேன் என்றார் முப்பத்தொன்றாம் பாட்டில். இப்படி நன்மைகளும் இல்லாமல் தீமைகளை எல்லாம் பொதிந்து கொண்டு உன் முன்னே வந்து நின்றேன் மூர்க்கனான நான் என்றார் முப்பத்தி இரண்டாம் பாட்டில். இதற்கு காரணம் எனக்கு சிறிதும் வெக்கமில்லாமையே என்றார் முப்பத்தி மூன்றாம் பாட்டிலே. அழகிய மணவாளன் திருவடிகளின் தொடர்பு மற்றும் கிருபை ஆகியவை தவிர தமக்கு வேறு உபாயம் இல்லை என்கிறார். இப்படிப்பட்ட நான் பாலில் விஷம் கலப்பது போலே பகவத் விஷயத்தை அடைந்து அதன் பெருமையை கெடுக்கக்கூடாது, ஆகையாலே அதை விட்டு விலகினேன் என்றார் முப்பத்தி நான்காம் பாட்டில். தம்முடைய நீர்மையாலே விலகின என்னையும் சேர்த்து கொண்டார் பெரிய பெருமாள் என்றார் முப்பத்தி ஐந்தாம் பாட்டிலே. தமக்கு விசேஷ கடாட்சம் பண்ண வேண்டும் என்று கதறினார் முப்பத்தி ஆறாம் பாட்டிலே. அது கிடைக்காமையாலே வருந்தினார் முப்பத்தி ஏழாம் பாட்டிலே. பெரிய பெருமாள் ஆழ்வாரை குளிர கடாட்சிக்க உம்மையே பிராபியமாகவும் பிராபகமாகவும் ஆறாகவும் பேராகவும் உபாயமாகவும் உபேயமாகவும் கொண்டு உம்மை அடையத் துடிக்கும் பிரபன்னர்களிடம் உமக்கு இத்தனை அன்புண்டோ என்றார் முப்பத்தி எட்டாம் பாட்டிலே. இந்த அறிவு உடையவர்களுக்கு பிறப்பில் வரும் தாழ்வால் வரும் குறையில்லை என்றார் முப்பத்தொன்பதாம் பாட்டில். எம்பெருமானே உபாயமும் உபேயமும் என்ற ஞானம் பெற்றவர்கள் முன்னர் செய்த பரஹிம்சை முதலான தீய ஒழுக்கத்தின் பலனை அனுபவிக்க மாட்டார்கள்.
என்றார் நாற்பதாம் பாட்டில். அவர்கள் தங்களோடு தொடர்புள்ளவர்களையும் பரிசுத்தப்படுத்துவார்கள் என்றார் நாற்பத்தி ஒன்றாம் பாட்டில். அவர்கள் எம்பெருமானைப் போலே பூஜிக்கத்தக்கவர்கள் என்று பாகவத பெருமையை பேசுகிறார் நாற்பத்தி இரண்டாம் பாட்டில். அவர்களுடைய பிறப்பு, ஒழுக்கம் முதலானவற்றை பார்த்து குறைவாக நினைப்பவர்கள் எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் சண்டாளர்களாகி விடுவார்கள் என்கிறார் நாற்பத்தி மூன்றாம் பாட்டில். பிரம்மன் முதலானாராலும் பெறுவதற்குரிய பேற்றை கஜேந்திரனாகிற ஒரு விலங்குக்கு கொடுத்தபடியை சொல்வதன் மூலம் தாம் பேறு பெற்றபடியை உணர்த்தினார் நாற்பத்தி நான்காம் பாட்டிலே. அழகிய மணவாளன் அடையும் மகிழ்ச்சியே இந்த பிரபந்தம் கற்றவருக்கு பலன் என்று அருளிச் செய்தார் நாற்பத்தைந்தாம் பாட்டிலே. இந்த அளவிலே திருமாலை வியாக்கியான விவரண உரை விவரணம் நிறைவு பெறுகிறது. தொண்டரடிப்பொடியாழ்வார் வாழித்திருநாமத்தை சொல்லி நிறைவு செய்யலாம். மண்டங்குடி அதனை வாழ்வித்தான் வாழியே, மார்கழியில் கேட்டைதனையில் வந்துதித்தான் வாழியே, தெண்டிரை சூழ் அரங்கரையே தெய்வமெனான் தெய்வமென்றான் வாழியே, திருமாலை என்ப திருமாலை ஒன்பதஞ்சும் செப்பினான் வாழியே, பண்டு திருப்பள்ளி எழுச்சி பத்துரைத்தான் வாழியே, பாவையர்கள் கலவிதனை பழித்த செல்வன் வாழியே, தொண்டு செய்து துளபத்தால் துலங்கினான் வாழியே, தொண்டரடிப்பொடியாழ்வார் துணைப்பதங்கள் வாழியே. தன்னை தவிர எவரையும் பாடாமல் நின்ற தொண்டரடிப்பொடியாழ்வாரை இறுகப் பற்றிய திருவரங்கன் அரங்கநாதன் அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். அழகிய மணவாளனைத் தவிர யாரையும் காணேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இந்த அளவிலே திருமாலை வியாக்கியானம் நிறைவு பெறுகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.